தமிழர்கள் வாக்குரிமையை இழக்கிறார்களா? வட இந்தியர்களினுடைய தாக்கம் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகரிக்க போதா? வாக்குரிமையை பறித்துக் கொண்டு வாக்கு திருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறதா மத்திய அரசு? சார், SIR அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது எதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இதுல நீங்களும் அடக்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் இதுல அடக்கம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. வாக்குரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கறதுனால இந்த வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இருபது ஆண்டுகளாக நடக்காத மாற்றம் இந்த ஆண்டு இந்தியா எதிர்கொள்ள போகுது அப்படிங்கறது ஒரு பெரிய உண்மை. ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டாங்க அப்படிங்கறத பாக்குறோம். மாசத்துக்குள்ள திருத்தி முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தீவிரமா ரொம்ப துரிதமா இந்த வேலைகளை பாக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆறரை கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அப்ப ஆறரை கோடி வாக்காளர்களுக்கு எப்படி அவ்வளவு சீக்கிரம் ஒரு முப்பது நாள் கூட திருத்திட முடியுமா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் தடம் புரளும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் அப்படியே மாறும். சோ மத்திய அரசுக்கு இது ரொம்ப ஃபேவரா இருக்கும். உங்கள் செல்வி வாய்ஸ் ஆஃப் செல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.